சமூக மக்கள் வழங்கிய இடத்தில் இஸ்லாமியர்களால் கட்டப்பட்ட பள்ளிவாசல் சுற்றுவட்டார கிராமத்தில் உள்ள அனைத்து மதத்தைச் சேர்ந்த கிராம மக்கள் சீர்வரிசை எடுத்து வந்து கலந்து கொண்டு சிறப்பித்த சமூக மத நல்லிணக்க பள்ளிவாசல் திறப்பு விழா கட்சி பாகுபாடின்றி அனைத்து கட்சி சமூக அழைப்பு விடுத்த ஜமாத்தினர் அழைப்பை ஏற்று பல்வேறு கட்சியினர் கலந்து கொண்டனர். இந்த இதில் முக்கிய நிகழ்வாக அதிமுக சார்பில் கலந்து கொண்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற ஒன்றிய பெருந்தலைவர்கள் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகாவில் உள்ள மீமிசல் ஊராட்சியில் உள்ளது ஆர் புதுப்பட்டினம் கிராமம். இந்த கிராமத்தின் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள உப்பளம் பகுதியில் இந்து சமூக மக்கள் சிலர் அனுபவம் செய்து வந்த இடத்தில் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்லாமிய மக்கள் தங்கள் மதத்தின் இறை தூதரான மசிதுல் அல் ஹமீத் அவர்களின் சமாதி துவா செய்து வழிபாடு செய்து வந்தனர். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வழிபாடு செய்து வந்த இஸ்லாமிய மக்கள் அந்த இடத்தில் பள்ளிவாசல் ஒன்றை கட்ட வேண்டும் என்று பல நாட்களாக விரும்பி வந்த நிலையில் புதுப்பட்டினம் ஜமாத்தார்கள் அங்கு பள்ளிவாசல் கட்டுவது என முடிவெடுத்து அந்த இடத்தை அனுபவம் செய்து வந்த இந்து சமூக மக்களிடம் அனுமதியை பெற்றும் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள அனைத்து மதத்தைச் சேர்ந்த முக்கிய தலைவர்களின் ஆலோசனைப்படியும் நிதிகளை பெற்று பள்ளிவாசலை கட்டி முடித்தனர். அவ்வாறு கட்டி முடிக்கப்பட்ட பள்ளிவாசலை இன்று சிறப்பு தொழுகைகள் செய்து திறந்து அதனை அனைவருக்கும் பொதுவாக சமர்ப்பிக்கும் நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டது. அதற்கான அழைப்பிதழ்களை ஏற்பாடு செய்த ஜமாத்தார்கள் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள அனைத்து கிராம தலைவர்கள் மற்றும் அனைத்து மத தலைவர்கள், முக்கிய அனைத்து கட்சி அரசியல் பிரமுக தொழிலதிபர்கள் உள்ளிட்ட அனைவரிடமும் வழங்கினர். அழைப்பிதழை பெற்றுக்கொண்ட ஏனைய கிராமத்தைச் சேர்ந்த பிற சமூகத்தினர் பள்ளிவாசல் திறப்பு நாளான இன்று பழம் வகைகள் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்ட சீர்வரிசை தட்டுகளோடு பள்ளிவாசலுக்கு வருகை தந்தனர். வருகை தந்தவர்களை புதுப்பட்டினம் ஜமாத்தார்கள் சார்பாக அனைவரையும் ஆரத்தழுவி கட்டி அணைத்து வரவேற்றனர். கிழக்கு கடற்கரை சாலையில் இஸ்லாமிய மதத்தினரால் கட்டப்பட்டுள்ள மசிதுல் அல் ஹமீது பள்ளிவாசல் திறப்பு விழாவில் மீமிசல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த அனைத்து மதத்தைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள், அனைத்து கட்சி அரசியல் பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்ட நிகழ்வு இந்த பகுதியில் வாழும் இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ மக்கள் எந்த வித கருத்து வேறுபாடுமின்றி சகோதரத்துவ உணர்வுடன் ஒற்றுமையாக இருப்பதை காட்டுவதாக அப்பகுதி மக்கள் பெருமையுடன் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த புதிய பள்ளிவாசல் கட்டிடம் திறப்பு விழாவில் அனைத்து கட்சி பிரமுகர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எம் ராஜநாயகம், ஆவுடையார் கோயில் வடக்கு ஒன்றிய கழகச் செயலாளர் ஆவுடையார்கோயில் ஊராட்சி ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் நரேந்திர ஜோதி, புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக அவைத்தலைவர் லியாக்கத் அலி, மீமிசல் பகுதியின் அதிமுக நிர்வாகி தூண்டி ஐயா உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு சமூக நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக அமைய பெற்றுள்ள இந்த புதிய பள்ளிவாசல் திறப்புவிழாவில் தாங்கள் சார்ந்த கட்சியின் சார்பாக கலந்து கொண்டு தங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை தருவதாகவும், இதனை திறம்பட செயல்படுத்தி காட்டிய ஆர் புதுப்பட்டினம் ஜமாத்தார்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினர்.
ஒரு புதுப்பிக்கப்பட்டுள்ள பள்ளிவாசலின் திறப்பு விழா மட்டுமல்ல, மத நல்லிணக்க விழாவாக நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை இங்கே வருகை தந்துள்ள அனைத்து இன மக்களும் அனைத்து அரசியல் இயக்கங்களை சார்ந்த முன்னோடிகளும் பொதுமக்களும் கலந்து கொள்வதிலே நான் சொல்வது உண்மை என்பது இங்கே வருகை தந்துள்ள அனைவருக்கும் புரியும். இப்படிப்பட்ட ஒரு ஒற்றுமையோடு நடைபெறுகின்ற இந்த விழா கலந்து கொண்டு நானும் வாழ்த்துவதற்கு வாய்ப்பளித்த இந்த ஜமாத்தாருக்கும் இந்த சுற்றுவட்டார பொதுமக்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.